Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
திமுகவினர் நானூற்றுக்கும் மேற்பட்ட தேர்தல் பணிமனையை ஒவ்வொரு ஊரிலும் பல லட்சம் ரூபாய் செலவில் அமைத்துள்ளதாக பா.ம.க தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் சேலையூரில் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு ஜனநாயக கேலி கூத்து. உலகத்திற்கே தெரிகிறது. அங்கே ஆளும் கட்சி திமுகவை சார்ந்த அமைச்சர்கள், மாவட்ட பெருந்தலைவர்கள், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், ஒன்றிய சேர்மன், கட்சிக்காரங்க இந்த இருபது நாட்களாக அங்கேயே தங்கி பணத்தை கிட்டத்தட்ட என்னுடைய கணக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் அங்கே பணத்தை மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள், பொருளாகவும் கொடுத்திருக்கின்றார்கள். மாநில தேர்தல் அதிகாரி சாஹூ அவர்கள் என்ன செய்கிறாரு எனக்கு ஒன்றும் புரியல. எதுக்கு ஒரு தேர்தல் அலுவலர் நீங்க வச்சிருக்கீங்க? எவ்வளவு பெரிய ஒரு தேர்தல் அங்க நடக்குது, அங்க பணத்தையும் பொருளையும் வாரி வீசி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு வீடியோ ஆதாரங்கள் இருக்கு, ஊடகத்துல வந்துட்டு இருக்கு. சென்னையில உட்காந்துட்டு அவருடைய வேலை என்ன? எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல யாரும் அங்க வெளியூர் ஆள் இருக்கக்கூடாது. இதுதான் உங்க வேலையா? சொல்றதுக்கு வேலையா? இது ஒரு பெரிய கடமையா? திமுகவை சார்ந்த ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு ஆபீஸ் வச்சிருக்கிறாங்க, ஷெட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க. இது போன்ற கிட்டத்தட்ட ஒரு நானூறு இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஷெட்டும் எவ்வளோ? இருபத்தையாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம். அப்ப இதுலயே தகுதி நீக்கம் செய்யணும். திருமாவளவன் அவர்கள் வந்து கள்ளச்சாராயம் சாவு அங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஏழு பேர் இறந்திருக்கிறாங்க கள்ளக்குறிச்சியில. அதுக்கு திருமாவளவன் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்கல. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கேட்டிருக்காரு. நாங்களும் அதுக்கு சிபிஐ விசாரணை கேட்டிருக்கோம். திருமாவளவன் கேட்டது நாங்களும் கேட்கிறோம். ஆனா இது திருமாவளவன் அவர்கள் கள்ளக்குறிச்சியில அறுபத்தஞ்சு பேர் அறுபத்தி ஏழு பேர் இறந்திருக்கிறாங்க கள்ளச்சாராயம் சாப்பிட்டு. அதுக்கு சிபிஐ விசாரணை நாங்கள் கேட்டுட்டு இருக்கிறோம். ஏன் கேட்கிறோம்னா நேர்மையான விசாரணை நடத்தணும், உண்மையான விசாரணை நடத்தணும். ஏன்னா அதுல காவல்துறை அதிகாரிகள் அதுல அவங்களுடைய பங்களிப்பு இருக்கு, பெரிய அரசியல் புள்ளிகளுடைய பங்களிப்பு இருக்கு. இது வந்து பாண்டிச்சேரி, ஆந்திரா, தமிழ்நாடு மூணு மாநிலத்தை சேர்ந்த பிரச்சனையா இருக்கு. அந்த மாவட்டத்துல இருபது முப்பது ஆண்டுகள் காலமா நடந்துட்டு இருக்கு. இனி அந்த போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது. அதுக்கு சிபிஐ விசாரணை வேணும் நாங்க கேட்கிறோம்.